இலங்கையின் தெற்கு ஆழ்கடல் பகுதியில் நேற்று இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட இரண்டு நெடுநாள் மீன்பிடி படகுகளிலிருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி ஆயிரம் கோடி ரூபாவுக்கும் அதிகமாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த படகுகளிலிருந்து சுமார் அறுநூறு கிலோகிராமுக்கும் அதிக நிறையுடைய ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த படகு இன்றைய தினம் வத்தளை திக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் குறித்த படகுகளில் இருந்த பதினோரு மீனவர்களும் கடற்படையினரின் பொறுப்பில் எடுக்கப்பட்டனர். தேவேந்திர முனையிலிருந்து மே பதினான்காம் திகதி அன்று ஆறு மீனவர்களுடனும் கடந்த ஆறாம் திகதி ஐந்து மீனவர்களுடனும் கடலுக்கு சென்ற படகுகளை போதைப் பொருட்களுடன் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் திக்கோவிட்ட துறைமுகத்துக்கு கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்களை பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு நிலை மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட மற்றும் பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் பார்வையிட்டிருந்தனர். இந்த போதைப் பொருட்களையும் சந்தேக நபர்களையும் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்திடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.